அண்ணா உங்களுக்கு கத்தி வரவில்லை, அந்த கரகரத்தை முடிவேந்தார் அந்த பச்சை மரக்காரு பகையாளி சீமையிலே உங்களுக்கு காயம் தைக்கவில்லை.
இடையேட்டு
எம்புலவி சின்னங்காரா எம்புறப்பே சிரிக்கா தீரும் முகமே.
அண்ணா உங்களுக்கு ஈட்டி வரவில்லை,
இடையேட்டு
அந்த பச்சை மரக்காரு பகையாளி சீமையிலே உங்களுக்கு எதிர்காயம் தைக்கவில்லை.
எம்புலவி பெரிய நங்காரா எம்புறப்பே
அண்ணா எங்கேயோ செம்மாரோ அட சிவ சிவாகத்தானே என் அடி சிவங்கத்தானே ஐயா பரமேஸ்வரரே இடரென்றே நான் இருந்தேன்.
இடையேட்டு
எம்புலவி சின்னங்காரா எனக்கு திக்கு தெரியலையே, நான் திசை மாறி வந்தேன் அண்ணா.
அண்ணா தப்பாமல் மாறுமதே அரணம் மீது அரசங்கா.
என் புலவி சின்னங்காரா நான் கூட பிறக்கலையோ, நான் கூட்டு பாடுங்களையோ.
தப்பாமல் மாறுமதே உங்கள் தலையில் வீழுந்தனண்ணா.
என் புலவி ஆறாள சின்னண்ணா எனக்கு திக்கு தெரியலையே.
அண்ணா நாங்க அண்ணனும் தம்பி இருவரும் உங்களுக்கு கூட பிறப்பும் உண்டு கூட்டு பாடலும் உண்டு.
என் இறைவி வளர்த்த பெரிய காண்டியே, எங்க அண்ணன்மார்கள் எங்கே அம்மா, எங்க அண்ணன்மார்கள் எங்கே அம்மா?
அண்ணா நீங்க வேட்டைக்கு போறவருக்கு அரசிவ சிவாகத்தானே.
அண்ணா நீயும் கூட பிறக்கிறியோ என் சின்னங்காரா நாம கூட்டு பாடுங்களையோ.
அண்ணா நீங்க வேட்டைக்கு போறவருக்கு அரசிவ சிவாகத்தானே என் அடி சிவங்கத்தானே ஐயா பரமேஸ்வரரே உங்களையோ நேரம் எய்தாரோ.
அண்ணா நீங்க மாடு மருந்தீங்களோ, நீங்க மண்ணோட சேர்ந்தீங்களோ.
அந்த பெண் பிறந்ததங்கை பேரை மயில் அண்ணன் பெண் பெருமாதேவியாரோ. நாங்கள் கூட பிறந்ததென்று கூட்டத்தால் ஒன்னதென்று நான் மறுஜென்மம் வாங்கி வந்தோம்.
அண்ணா நீங்க செத்து மருந்தீங்களோ, நீங்க சிவலோகம் போறீங்களோ.
அண்ணா கல்லான கோட்டையதே கனகரத்தன குருவேந்தா அந்த பச்சை மரக்காடு பகையாளி சீமையிலே நான் கரையாறு என்றிருந்தேன்.
என் புறவி சின்னண்ணா நீங்க குதிச்செழுந்து வாருங்கண்ணா, நீங்க குதித்தெழுந்து வாருங்கண்ணா.
அந்த கல்லான கோட்டையதே அந்த வீரப்போரெல்லாம் விலகார சீமையிலே நான் கரைந்து கண்டேன்.
என் புறவி அண்ணர்களே, என் புறவி அண்ணர்களே.
தேங்காய்க்கு மூணு தேங்காய்க்கு மூணு கண்ணு, எங்க அக்கா தாமரையாக்கு மூணு மக்கா. தேங்காய்க்கு மூணு கண்ணு, எங்க அக்கா தாமரையாக்கு மூணு மக்கா. அட கண்குறைச்சு பாடுவாக்கு தங்கன்னு பேரு வச்சா, பொண்ணு வச்சு பாடுவாக்கு தங்கன்னு பேரு வச்சா, நிலாத கை காட்டி நிலாத கை காட்டி அக்காவிய பேரு வச்சா. எங்க அண்ணன்மார்கள் அண்ணன்மார்கள் போருக்கு போகும்போது இடுப்பிலே இடை சூரியா தங்க முழக்கேரியத்தை பெரிய நங்கை எடுத்து இங்க முழக்கேரியத்தை சின்ன நங்கை எடுத்து காராச்சாமிக்கு காராச்சாமிக்கு தங்க சிறக்குதானா கருங்கோபமாகுதானா தனீசரை ஒழிக்குதானா கருங்கோபமாகுதானா அங்கமெல்லாம் கிடுகிடுங்க சாகாசம் திறங்க பூமியெல்லாம் நடுநடுங்க பூராடம் தத்தளிக்க அந்த காரணத்திலே காரணத்திலே காக்கா மறக்காது காக்கா மறக்காது குருவி ஆடாது சிட்டு மறக்காது குருவி ஆடாது. குதித்ததும் குதிரை மேலே, அட குதித்ததும் குதிரை மீதே எங்க அண்ணன்மார்கள் அந்த உரைபடா கத்தியை எடுத்து வா ஒரு களத்துக்கு.